உங்கள் முகம் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து நைட் டைம் யூஸ் பண்ணிட்டே வாங்க. செம்ம கலர் ஆகும். உங்கள் இப்போ இருக்கிற ஸ்கின் டோன்லேருந்து ஒரு பல மடங்கு உங்கள் ஸ்கின் கலர் நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். இப்போ சம்மரில் வந்து நிறைய பேத்துக்கு சன் டேனால் ரொம்ப ஃபேஸ் ரொம்ப பிளாக்காக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் கூட எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா ரெடிமேட் ஆலோவேரா gel use பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணால் நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இந்த ஆலோவேரா ஜெல் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ரெண்டு மேட்டருக்கு யூஸ் ஆகுதுங்க. ஒன்று வந்து க்ரீம் நல்லா வந்து திக்காக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இன்னொன்று வந்து நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டார்க்னஸை வந்து ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ சன்னால் வந்து நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கு இந்த ஆலோவேரா ஜெல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட பாதாம் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் ஆயில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த பாதாம் ஆயில் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமையெல்லாம் நல்லா வந்து ஊற வச்சு நல்லா இழுத்து எடுத்துருங்க. நம்ம 7 நாளைக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இந்த பாதாம் ஆயிலோட எஃபெக்ட் வந்து நல்லாவே காட்டும். ஸோ நம்ம கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, வாயை சுற்றி கருப்பு, ஸோ கண் கருவளையம் இருந்தாலுமே வந்து இந்த பாதாம் ஆயில் வந்து சீக்கிரமாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த க்ரீமை நீங்கள் கழுத்துக்குமே யூஸ் பண்ணுங்கள். கழுத்தில் வந்து செயின் போட தழும்பு எல்லாமே இந்த கருப்பு எல்லாமே வந்து இன்ஸ்டண்ட்டாக மறையிறது நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒயிட் கலரில் க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாதாம் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டமின் இ ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து முக்கியமான ஒரு பொருளுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தான். பச்சரிசி மாவை நல்லா ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சதுக்கப்புறமா அதை வந்து நான் இந்த மாதிரி பால் பாலாக அந்த ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பண்ணி நம்ம வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நான் கோலம் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன், இந்த மாக்கோலம் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ ஃபேஸ் பேக்குக்கும் யூஸ் பண்ணிப்பேன். இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்மளுக்கு எதுவுமே அரிசி ஊற வைக்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஒரு கட்டியோ 2 கட்டியோ எடுத்து நம்ம தண்ணியில் கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இல்லை ரெடி பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. பச்சை அரிசியை வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த க்ரீமில் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்க, நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி ஸ்டோர் பண்ணி இந்த அரிசி மாவு பால் மாதிரி காட்டின இல்லையா, அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து ஒரு கெட்டியாக ஆகும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா கெட்டியாகும். அப்போ கெட்டியாக டைமில் நாங்கள் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி நீங்கள் வெயிலில் காய வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஃபேஸுக்கோ மற்ற எதுக்கான யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் சொன்னேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி அதை வடிகட்டி 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பியூரான ஒயிட் கலரில் கிடைக்கும் இந்த க்ரீமு. இதை வந்து நைட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. பேக் நெக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து ரெடி பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் கலர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த க்ரீமை எவ்வளோ நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10-15 நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்குங்க. இல்லை வெளியில் வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட அலோவேரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2 நாளைக்கு தான் வச்சுருக்க முடியும், அது கெட்டு போயிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.